Madurai வரும் முதல்வரே, மதுரை விமான நிலைய ஓடுதள விரிவாக்கத்திற்கான 615.92 ஏக்கர் நிலத்தில் இன்னும் 20 ஏக்கர் நிலம் பல மாதங்களாக ஒதுக்கப்படாமல் உள்ளது. இனியாவது இந்த நிலத்தை ஒதுக்கி பணிகளை தொடங்குவீர்களா? அதிமுக ஆட்சியில் தொடங்கிய ஸ்மார்ட் சிட்டி திட்டங்கள் இன்னும் முழுமையடையவில்லை. பெரியார் பேருந்து நிலையத்தில் கட்டிய வணிக வளாகம் திறக்கப்படாததால் ஆண்டுக்கு 7 கோடி வருவாய் இழக்கப்படுகிறது. இதற்கு பதிலளிக்க செயலெடுத்தீர்களா? தாங்கள் 2022ஆம் ஆண்டு அறிவித்த 280 கோடி மதிப்பிலான IT park திட்டம் எங்கே? இதற்கு பொறுப்பான தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் மதுரையையே சேர்ந்த PTR Palanivel Thiagarajan. இப்போதாவது திட்டத்தை செயலாக்குவீர்களா? அதிமுக ஆட்சியில் தொடங்கிய முல்லை பெரியாறு கூட்டு குடிநீர் திட்டம் திமுக ஆட்சியில் திட்டமிட்டு தாமதப்படுத்தப்படுகிறது. திட்ட மதிப்பு 1296 கோடியில் இருந்து 1685 கோடியாக உயர்ந்துள்ளது. இதுதான் உங்கள் விடியல் ஆட்சியின் விளைவு என்றால் மக்கள் ஏற்க முடியுமா? மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுமானம் இன்னும் முடியவில்லை. ஆனால் அதை சுற்றியுள்ள நிலங்களில் திமுகவினரின் ரியல் எஸ்டேட் வளர்ச்சி மட்டும் கொடிகட்டி பறக்கிறது. நடவடிக்கை எடுப்பீர்களா? திட்டமிடல் இல்லாமலேயே அமைக்கப்பட்ட மேம்பாலங்கள் போக்குவரத்து நெரிசலை குறைக்க முடியாத நிலையை ஏற்படுத்தியுள்ளன. மதுரை ஒரு ஆன்மீக சுற்றுலா நகரமாக இருக்க வேண்டிய நிலையில் இவைகள் வளர்ச்சிக்கு தடையாக உள்ளன. இதுதான் உங்கள் திட்டமிடலின் சிறப்பா?